Kanguva படம் ரிலீஸுக்கு பிறகு ஒரு ஒரு என்ன சொல்றது, எழுதப்படாத ஒரு சட்டம் கூட சொல்லலாம். வந்து யாரும் தேட்டர் வாசல்ல நின்று பப்ளிக் ரிவ்யூ கொடுக்கக்கூடாது, யாரும் தேட்டர் வாசல்ல நின்று கேமராவில் வந்து எதுவும் எடுக்கக்கூடாது, யாரும் தேட்டர் வாசல் முன்னாடி நின்று ரிவ்யூ பேசக்கூடாது. குறிப்பாக ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாது. இது வந்து கருத்துரிமையில் யாராலும் தலையிட முடியாது. இது யாரும் ஒட்டுமொத்தமா சொல்லல. ஒரு நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து ஒரு அறிக்கை, 2-3 நாளைக்கு முன்னாடி வந்த அறிக்கை. அந்த அறிக்கை சம்பந்தம் நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு சொர்க்கவாசல் அப்படின்ற ஒரு படத்தில் ஆர்ஜே பாலாஜி நடித்துள்ள அந்த படத்தினுடைய பிரஸ் மீட் லீலா பேலஸ் ஹோட்டலில் நடந்த அந்த பிரஸ் மீட்ல ஆர்ஜே பாலாஜி பேசின ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. சரி, இந்த கருத்துரிமை யாரும் வந்து இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கெல்லாம் ரிவ்யூ இது பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது, பப்ளிக் பைட்ஸ் எடுக்கக்கூடாது, இதெல்லாம் யாரோட முடிவு, அது என்ன அறிக்கை என்ன, அதனுடைய பின்னணி என்ன, இதெல்லாம் பேசுவோம். இன்னைக்கு ஆர்ஜே பாலாஜி பேசுனது என்ன, அந்த சொர்க்கவாசல் படத்தினுடைய இதுல சொல்றாரு அவரு, ஒரு பிஸ்கெட்டு, அந்த பிஸ்கெட்டு கம்பெனியில ஃபேக்டரியில இருக்க வரைக்கும் தான் அது பிஸ்கெட்டு, அது வெளியே போயிடுச்சுன்னா அதை வாங்கி சாப்பிட்றவன் என்ன வேணாலும் சொல்லலாம். பிஸ்கெட் சரியில்லை, இதுல உப்பு ஜாஸ்தியா இருக்கு, இதுல வந்து இனிப்பு கம்மியா இருக்கு, இந்த பிஸ்கெட் வந்து நமுத்து போச்சுன்னு சொல்லி இமெயில்ல 10 பக்கத்துக்கு நீங்க வந்து லெட்டர் கூட அடிக்கலாம். இதுல யாரும் ஒண்ணும் கேட்கவே முடியாது. அதே போலதான் விமர்சனமும். ஒரு படம் பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு வந்து நீங்க இன்ஸ்டாகிராம்ல சொல்லலாம், ட்விட்டர்ல சொல்லலாம், யூடியூப்ல சொல்லலாம், Facebookல சொல்லலாம், பிரிண்ட் மீடியால சொல்லலாம். அது எல்லாருக்கும் உரிமை இருக்கு. இதெல்லாம் மீறி படமாக்க வர ஒவ்வொருத்தர்கிட்ட நீங்க போனை பிடிங்க வச்சுப்பீங்க அப்படின்னு ஆர்ஜே பாலாஜி சொன்னதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த சொர்க்கவாசல் பட பிரஸ் மீட்ல அவர் பேசுனதுக்கான இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்றவர் எஸ் ஆர் பிரபு, ட்ரீம்ஸ் வாரியர். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்னாடி நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், ஏற்கனவே 3 தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது, நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்து ஒரு லெட்டர் ஒன்று அமைச்சிருந்தாங்க. இது மாதிரிலாம் வந்து யாரும் இது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, கோர்ட்ல போய் தடை வாங்கணும், தியேட்டர் முன்னாடி யாரையும் சேர்க்கக்கூடாது, வெளி ஊர்ல போயிட்டு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, அப்புறமா பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், இங்கெல்லாம் போய் யாரும் படம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ரிவ்யூலாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் வந்து ஆச்சா போச்சா அப்படின்ட்டு அந்த லெட்டர் பேட்ல சொல்லியிருந்தாங்க. இந்த லெட்டர் பேடில் அந்த அந்த நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்த உறுப்பினர்கள், அதுல வந்து முக்கிய பொறுப்புல இருந்தவங்களாம் சில பேர்லாம் பார்த்தப்போ விஜய் ரசிகர்கள் ஒரு எஸ்ஆர் பிரபு டேக் பண்ணி ஒரு இது போட்டிருந்தாங்க. அப்பா உங்க கங்குவா உங்க ஃபேமிலி சம்பந்தப்பட்ட படம், உங்க உறவினர் தான் சூர்யா, அதனால இப்படி ஒரு லெட்டரை நீங்க சங்கத்தை பயன்படுத்திருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவரு விஜய் ரசிகர்களுக்கு என்ன பதில் சொல்லியிருந்தாருன்னா, கண்ணா உங்க தலைவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, அவர் பேரெல்லாம் நல்லபடியா கெடுத்துறாதீங்க, உங்க பாட்டுன அந்த அவர் பேரை காப்பாத்துங்க, போய் அரசியல் வேலை பாருங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க வச்சு செஞ்சதெல்லாம் மறந்து போச்சா அப்படின்னு கேட்டிருந்தாரு. என்ன காரணம்னா, 5 வருடத்திற்கு முன்னால் பிகில் படத்திற்கு எதிராக கைதி படம் வந்தது இல்லைங்களா, இதுதான். அப்புறம் அது விஜய் ரசிகர்களுக்கு இதுக்கான மோதலா மாறிச்சு வந்து.
விமர்சகர், திரைப்பட விமர்சகர் புழுசட்டை மாறன் எஸ்ஆர் பிரபுக்கு ஒரு டேக் பண்ணி ஒரு போட்டிருந்தார். எனக்கு ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து கருத்து சுதந்திரத்தில் நீங்க யாருங்க தலையிடுறதுக்கு? அவர் என்ன சொல்லியிருந்தாரு, நீங்க 5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்கள வந்து கேட்குறீங்க ரைட்டு, அலெக்ஸ் பாண்டியன் ஒரு படம் வந்தது, ஒரு காவிய படம், அந்த சமயத்துல ஒரு படம் வந்து தெரியுங்களா, அதை மறந்துட்டீங்களா நீங்க? கண்ணால் லட்டு தின்னு ஆசையா, சந்தானம் ஒரு காமெடி நடிகர், அவர் ஏதோ காமெடி பண்ணிட்டு போயிட போறாரு, கண்ணால் லட்டு தின்னு ஆசையா என்னது இதுல இருக்க போகுது அப்படின்லாம் நினைச்சீங்க இல்லைங்களா? அலெக்ஸ் பாண்டியனை வச்சு தூக்கி தூக்கி அலெக்ஸ் பாண்டியன் யார் தெரியுமா, மூன்று முகத்தில் வர ரஜினிகாந்தோட அலெக்ஸ் பாண்டியனுக்கு இணையா வந்து Alex Pandian Alex Pandian Alex Pandian பேசுறீங்க. கண்ணால் லட்டு தின்னு ஆசையா படம் வந்து இன்னைக்கு வரைக்குங்க சன் டிடிஎக்ஸ்ல போய் பாருங்க, அந்த காமெடியை தெறிக்க விடும். வந்து உண்மையிலே சந்தானம் வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல் அப்படின்னு அப்படி வந்து உறுதி செய்யப்பட்ட ஒரு படம் வந்து. இப்ப என்னன்னா ஆர்ஜே பாலாஜி அதே ப்ரொடியூசரை வச்சுக்கிட்டு இங்க பேசுறாரு. சரி, நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அந்த அறிக்கை அதுல பொறுப்புல பொருளாளர் இருந்தவர் வந்து தனஞ்செழியன், ஸ்டுடியோ கிரீனோட அதுல வேலை செய்யறாரு, அதுல சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாரு. இதுல என்னன்னா கையெழுத்து இருக்கு இல்லைங்களா, அது வந்து இயக்குனர் இமயம் மதிப்பிற்குரிய பாரதிராஜா அவர்களுடைய டிஜிட்டல் கையெழுத்து. டிஜிட்டல் கையெழுத்து ஏன் சொல்றேன் அப்படின்னா, சமீப காலமாக இயக்குனர் பாரதிராஜா அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். அவருடைய எத்தனையோ அறிக்கைகளை நான் வந்து ஒரு சினிமா பத்திரிகையாளர்கள் நான் பார்த்திருக்கிறேன். அதாவது ஃபேக்ஸ்ல ஒரு அறிக்கை, இப்பெல்லாம் வாட்ஸ்அப்ல வருது, சமூக வலைதளத்துல வந்து ஃபேக்ஸ்ல அறிக்கை வந்திருக்குது, எத்தனையோ அறிக்கை வந்திருக்குது. அவருடைய கையொப்பம் இட்ட அறிக்கை, என் இனிய தமிழ் மக்களே அப்படின்னு நான் அந்த தொடங்கும் அந்த அறிக்கை, இதுல வந்து அவர் எழுதின மாதிரியே எனக்கு தெரியவே இல்லை. அவர் உடல் நலம் சரியில்லாமல் இருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் ஒரு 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 முக்கிய பொறுப்பில் உள்ள ஒருத்தர்கிட்ட ஒரு கையெழுத்தே வாங்காம அவர்கிட்ட படிச்சு காட்டினாங்களா இல்லையான்னு தெரியல. ஒரு படம், அந்த படம் சம்பந்தப்பட்ட படம் நல்லா இல்லை, அந்த படத்துக்கு முன்னாடி ஆனா குதிரை புலி சிங்கம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க, அதை நம்பி அவங்க வந்து காசு போட்டு வந்துட்டாங்க. வந்தவர்களை ஸ்கேம் பண்ணிட்டீங்க நீங்க. அவங்க அந்த கொந்தளிச்சாங்க. நீங்க ஏங்க அது சொன்னவங்க, ரிவ்யூ சொன்னவங்க வந்து பப்ளிக் ரிவ்யூ சொன்னவர்கள் இருந்து பப்ளிக் தான். 190 ரூபாய், 200 ரூபாய், 300 ரூபாய், 350 ரூபா, 400 ரூபாய், 500 ரூபாய் கொடுத்து படம் பார்த்தவங்க கொந்தளிச்சாங்க. வந்து உங்க கண்டென்ட் நல்லா இருந்தானே இருக்குது, இதுக்கு போட்டு சூர்யா மீது வன்மம், அவர் மீது வன்மம் தூக்கி போட்டிருக்கீங்க. இப்போ வந்து ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய லெட்டர் பேடை உங்களுடைய சுயநலத்திற்காக எடுத்து யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அது எந்த அளவுக்கு வந்து நியாயம் சொல்லுங்க மிஸ்டர் தனஞ்சயன் அவர்களே. இது எப்படி இருக்கு? நீங்க எப்படி வந்து கருத்து சுதந்திரத்தில் வந்து நீங்க சொல்லலாம் வந்து ரிவ்யூ பண்ணக்கூடாது? நீங்க ஆர்ஜே பாலாஜி சொல்லிட்டாருங்களே, ஒட்டு மொத்தமா நிறைய பேருடைய கருத்து தான்.
ஒரு விமர்சகர்களை எப்படி நீங்க தடுக்க முடியும்? வந்து நீங்க வந்து 2 வாரம் கழிச்சு தான் வந்து விமர்சனம் பண்ணோம் அப்படின்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 படம் ரிலீஸ் ஆயிருக்குதுங்க. 7 படம் ரிலீஸ் ஆனது இதுவே இல்லை. நிறைய பேர் இதுக்காகவே விமர்சனம் பண்ணல போயிட்டு. உண்மை இதுதான். தேட்டர் வாசல் முன்னாடி விமர்சனம் பண்ணா என்ன ஆகுமோ, பப்ளிக் பைட்ஸ் எடுத்தா என்ன ஆகுமோ, அவங்களாம் என்ன ஆவாங்க? நான் திரும்பவும் சொல்றது தான் வந்து, சரி நீங்க விமர்சனம் பண்ணக்கூடாதுன்றீங்க 2 வாரத்துக்கு. ஒரு படம், ஒரு சின்ன படம் பிக்கப் ஆகிறதுக்கு 4 நாள் ஆகும். அப்ப 4 நாள் தேட்டர் கொடுப்பீங்களா? நீங்க சொல்லுங்க, 4 நாள் தேட்டர் கொடுப்பீங்களா? இந்த சின்ன படம் ப்ரொடியூசர்லாம் என்னத்துக்கு இருக்காங்கன்னு தெரியல. வந்து 4 நாள் தேட்டர் கொடுப்பீங்களா? இதுக்கு ஏதாவது ஒரு குரல் கொடுத்துருக்கீங்களா? சரி, ஒரு படம் ஓடுனதுக்கு மீடியா காரணம் அப்படின் பொழுது அதுக்கு எங்கேயாவது சொல்லியிருக்கிறீங்களா? ஒரு ஜெய் பீம்னு ஒரு படம், அந்த படத்துல ஒரு இருளர் சமுதாயத்திற்கு ஒரு பெரும் உதவி செய்தவர்கள் வந்து வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அதாவது அது ஊர் சம்பந்தப்பட்டவர்களே என்கிட்ட பேசியிருக்காங்க. ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் தான் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் அந்த இருளர் அந்த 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 கொடுமை ஏற்கப்பட்ட அந்த நபருக்கு வந்து நீதி வாங்கி கொடுத்திருக்காரு. அவர் தான் போராடி இருக்காரு. ஆனா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய ஒரு கேலண்டரை ஒரு நெருப்பு சட்டியை பின்னணியா வச்சு ஒரு காட்சி எடுத்திருக்கீங்க. அந்த அந்த இன்ஸ்பெக்டர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு நீங்க வந்து திட்டமிட்டு கொண்டு வந்து வச்சிருக்கீங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு இது இருக்கும் உங்களுக்கு. அவர் வேற ஒரு இதுவை சேர்ந்தவர். இந்த காட்சி புனைவா செய்து ஒரு காட்சியை கொண்டு வந்து தெரிஞ்சிருக்கீங்கன்னா என்ன உங்களுக்கு அந்த சமுதாயத்து மேல என்ன கோபம், என்ன பண்ணிட்டாங்க அவங்க? பொதுவாகவே கேட்கிறேன், நான் வந்து இங்க வந்து ஜாதி இதுவெல்லாம் பேசல, என்ன அவங்களுக்கு? அதுக்கப்புறம் போராட்டம் இதெல்லாம் வந்த பிறகு அது வந்து மகாலட்சுமி கேலண்டரா வந்து நீங்க கிராபிக்ஸ்ல மாத்துனீங்க. இதுல எந்த விதத்துலங்க வந்து உலகிற்கே வந்து உலகத்திற்கே இல்லை, இந்த இந்த தெற்காசியாவினுடைய ஒரு ஆண்ட மன்னன் வந்து ராஜராஜ சோழன். அவன் கட்டின அந்த தஞ்சை பெரிய கோயில் பெருவுடையார் வந்து இன்னைக்கு வந்து உலகத்தில் மிக முக்கியமான கோவில். இன்னைக்கு தஞ்சை பெரிய கோயிலை யாராலும் கட்ட முடியுமா? அந்த காலத்துல எப்படியா கட்டியிருக்கான்னு வெள்ளைக்காரன்லாம் வந்து பார்த்துட்டு போறான். அந்த கோயிலுக்கு செலவு பண்றத ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணலாம் அப்படின்னு ஜோதிகா சொன்னது எந்த விதத்துல இங்க நியாயம்? வந்து இதெல்லாம் வந்து ரிப்பீட்டு அப்படின்வாங்க. இதெல்லாம் ரிப்பீட்டு. இதெல்லாம் விட்டுட்டு நீங்க ஒரு நல்ல கண்டென்ட் கொடுக்காம திரும்ப வந்து இவர் ரிவ்யூ பண்ணக்கூடாது, அவங்க பேசக்கூடாது, தியேட்டர் வாசல் முன்னாடி நிக்காதீங்க, இங்க நிக்காதீங்க, அங்க நிக்காதீங்க. சினிமா துறையில் உள்ளவர்களுக்கே பயங்கர கடுப்புல இருக்காங்க. உங்ககிட்ட பணம் இருக்குது, படைபலம் இருக்குது, எல்லாம் இருக்கு. ஆனா நல்ல கதையோட ஒரு தயாரிப்பாளரை தேடி அலைஞ்சி கஷ்டப்பட்டு ஒரு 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 ப்ரொடியூசரை பிடிச்சிட்டு வந்து இங்க 1 கோடியிலையும் 2 கோடியிலையும் படம் பண்ற அந்த டைரக்டருடைய நிலைமை என்னங்க? சூர்யா, கார்த்தி எந்த புதுமுக டைரக்டர்கிட்டயாவது நீங்க கதை கேட்கறீங்களா? ஒரு படம் ஜெயிச்சவர்கிட்ட தானே கதை கேட்கறீங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு, புதுமுக இயக்குனர்கிட்ட. நீங்க புதுமுகமா இருந்த போது அந்த டைரக்டர் தானே உருவாக்குனாங்க உங்களை. அப்ப நீங்க புதுமுகன்னு ஒதுக்கியிருந்தா என்னங்க இதெல்லாம் வந்து?
பேசக்கூடாது, இது பண்ணக்கூடாது. ஒரு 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 சங்கத்தினுடைய ஒரு லெட்டர் பேடே யூஸ் பண்றீங்க. ஏன்னா பாரதிராஜா சார் சொல்லியிருக்காரு வந்து ஒரு தடவை அவர் எல்லாத்தையும் படிக்கக்கூடியவர். ஒரு தடவை நான் இன்டர்வியூ பண்ணும்போது வாங்க எனக்கு இந்த தினமலர்னாலே கொஞ்சம் பயம் வந்துடும். நான் சொல்றது வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்சன் காம்ப்ளெக்ஸில் இருக்கிற அந்த அவருடைய ஆஃபீஸில், பார்சன் அப்பார்ட்மெண்ட்டில் அவர் ஆஃபீஸில் என்னன்னா அந்த காலத்து 80ஸ்ல வாரமலரில் ஏதாவது ஒன்று எழுதிடுவாங்க. எழுதிட்டு நான் வீட்டுக்கு போய் டிஃபன் சாப்பிட உட்காரும் போது எங்கள் வீட்டம்மா இட்லியை தூக்கி அடிப்பாங்க. இது அவரு சத்தியமாக பேசுனது. அது போய் ஃபேனில் போய் அப்படியே உட்காரும். சரி ரைட்டு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதுவா வாரமலர் நம்மளை பற்றி வந்தது அப்படின்னு அப்போ கோபம் இருக்கும். அடுத்த வாரமே வேற ஒன்று எழுதுவாங்க. அவ்வளவுதான், கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு அவர் சொன்னதுதான். இதுதாங்க நல்ல ஒரு படைப்பாளிக்கு, ஒரு சினிமாக்காரர். அவர் பேரை டிஜிட்டல் கையெழுத்தில் போட்டிருக்கீர்கள் என்ற தகவல் எந்த அளவுக்கு நீங்க மற்ற ரெண்டு சங்கங்கள்லாம் இருக்குது வந்து மற்ற ரெண்டு சங்கங்கள்லாம் ஒன்றும் சொல்லலை. இந்த சங்கத்துக்கு வந்து முழுக்க முழுக்க சுயநலத்திற்காக இதை வந்து உருவாக்கி இதை வச்சிருக்கீங்க. இது எந்த விதத்துல இங்க நியாயம் அது? அதனால் ஒரு ஒரு விமர்சனம் சொல்வது, ஒரு பப்ளிக் வந்து பைட் சொல்லுது. ஏன்னா வந்து அவன் சும்மா ஒண்ணு படம் பார்க்கல, நல்லா இருந்தா நல்லா இருந்தா ரப்பர் பந்தெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கல்ல, ஒரு நல்லா இருக்குன்னு மீடியாவில் எழுதுனை படத்திற்கு தேட்டர் கிடைக்கல, தேட்டர் கொடுக்க மாட்டேன்றீங்க. சனி ஞாயிறு 2 நாள் கூட்டம் வரலாம், திங்கக்கிழமை தூக்கிறீங்க, திங்கக்கிழமை தான் அது பிக்கப் ஆகுது. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்றீங்க. உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தா உள்ளே இறங்கி இப்படிலாம் வேலை பார்க்குறீங்களே, நியாயமா? இதற்கெல்லாம் உண்மையிலே ரசிகர்கள் சரியான பதில் சொல்வார்கள். நல்ல படைப்பை கொடுங்கள், நல்ல விதமான ஒரு விமர்சனம் வரும் என்று மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.